அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ காண்பது ஹஜரத் சீ பாபா பக்ருதீன் ரலியல்லாஹு அன்ஹு காட்டுவா பள்ளிவாசல், திருமயம் அடுத்த காட்டுபாவா பள்ளிவாசல். இந்த இடம் என்ன என்றால் அவங்கள் ஷஹீதான இடம். பாபா பக்ருதீன் ஷஹீதான இடம் தற்போது நீங்கள் காணுகிறோம்.
புதுக்கோட்டைக்கு சென்றுவிட்டு அவர் திரும்பி வந்து கொண்டிருந்த வழியிலே, அது நான் சொல்லும்போது அவருக்கு கிட்டத்தட்ட வயது என்பதை தாண்டி தொண்ணூறை தாண்டி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு முதுமையான சூழலிலே அந்த காடுகளை தாண்டி அவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த வழியிலே பார்த்தால் ஒரு நான்கைந்து பெண்களும் குழந்தைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என் எங்கு சென்று வந்தார்கள் என்றால், அந்த அந்த பெண்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏழு பெண்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த புதுக்கோட்டை மன்னரிடம் அவர்கள் வந்து ஹதியா என்று சொல்லுவோம் அல்லவா நாம், அதுபோல அவர்கள் அரிசியும் பொற்காசுகளையும் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து இங்கே வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி வரும் வழியிலே அடர்ந்த ஒரு காடு, அந்த அடர்ந்த காட்டுக்குள் வந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு கள்வர்கள் அந்த வழியாக வந்திருக்கிறார்கள். வழிப்ப வழிப்பறி கொள்ளையர்கள் என்று நாம் இப்போதெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்ற வழிப்பறி கொள்ளையர்கள் பலர் அந்த பக்கம் வந்திருக்கிறார்கள். ஒரு பதினான்கு பேர். அந்த பதினான்கு பேர் இந்த பெண்களை வழிமறிக்கிறார்கள். அப்போதுதான் அந்த வழியாக நம்முடைய வலியுல்லா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காட்டுபாவா அவர்கள் வரும்போது அவர்களின் துணையோடு அந்த பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் வயலூருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். வயலூருக்கு செல்ல வழி தெரியாமல் அவர்கள் அந்த திக்கு தெரியாத காட்டிலே அலைமோதி கொண்டிருக்கும் போது இவர் அவருக்கு அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்து கொண்டிருக்கிறார். நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடம் இது. என்னவென்றால் அவர்கள் ஏழு பேருமே இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள். அந்த ஏழு பேருமே ஹிந்து சமுதாயத்தை சார்ந்த சகோதரிகள். அந்த சகோதரிகளுக்காக அவர் வயலூர் வரை புறப்பட்டு வருகிறார். வரும் வழியிலே இந்த பதினான்கு கல்வர்கள் இடைமறிக்கிறார்கள். இடைமறித்து அவர்களிடம் உள்ள அந்த செல்வத்தை எல்லாம் கொள்ளையிட முயற்சி. திருமயம் தாலுகாவில் அமைந்திருக்கக்கூடிய காட்டுபாவா நகர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது காட்டுபாவா நகரில் இருக்கக்கூடிய காட்டுபாவா தர்கா. வாருங்கள், காட்டுபாவா தர்காவை தரிசனம் செய்வோம். காட்டுபாவா வலியுல்லா என்று சொல்கிறார்கள். அதேபோல் மகான் ஃபஹ்ருதீன் வலியுல்லா என்றும் இந்த பாபா அழைக்கப்படுகிறார்.
இருக்கக்கூடிய வலிமார்களின் வரலாறுகளை, தோற்றுவாய்களை நாம்
அந்த தர்காவை தரிசிப்போம் வாருங்கள். வெளிக்கொணர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாம் இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய காட்டுபாவா தர்கா என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது திருமயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய காட்டு பாவா தர்கா என்று சொல்கிறார்கள். இதை பொறுத்தளவுக்கு மகான் ஃபஹ்ருதீன் வலியுல்லா அவருடைய தர்காவாக இந்த தர்கா மிகச்சிறப்பாக இங்கு இலங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வரலாறு இந்த தர்காவில் இருக்கிறது என்று சொல்லலாம். இவரை பார்க்கும்போது, இவரை பற்றி சொல்லும்போது பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவர் நம்முடைய நாகூர் நாயகம் அவர்களின் பேரன் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பேரன் இங்கு வந்து இந்த மக்களுக்காக பல விஷயங்களும் சமுதாயத்திற்காக பாடுபட்ட பெரியார்களாக இவர்களையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இஸ்லாமியர்களுக்காகவும் பிற சமூக மக்களுக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு அற்புதமான மகானின் சன்னதியிலே இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தர்பாரில் நிற்கும் போது பல விஷயங்கள் நம்முடைய நினைவிற்கு வருகின்றன. குறிப்பாக இவருடைய பூர்வீகம் நாகூர். நாகூரிலிருந்து அங்கு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வந்த நாகூர் நாயகத்தின் பேரனாக இவர் திகழ்கிறார். அங்கு சில காலம் தங்கியிருந்து விட்டு அதன் பிறகு தன்னுடைய ஐம்பதாவது வயதில் அங்கிருந்து புறப்பட்டு துறவரம் மேற்கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு அதன் பின்னால் துறவரம் மேற்கொண்டு திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களிலெல்லாம் இருந்து இங்கு வந்து அவர் ஷஹீதாகி இருக்கிறார். உண்மையிலேயே எப்படி ஷஹீதானார் என்பதற்கு ஒரு அற்புதமான வரலாறு சொல்லப்படுகிறது. இங்கிருந்து திருமயம் அருகில் இருக்கிறது. அதே போல அதை அடுத்து புதுக்கோட்டை இருக்கிறது. ஒரு முறை புதுக்கோட்டைக்கு சென்று விட்டு அவர் திரும்பி வந்து கொண்டிருந்த வழியிலே, அது நான் சொல்லும் போது அவருக்கு கிட்டத்தட்ட வயது என்பதை தாண்டி தொண்ணூறை தாண்டி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு முதுமையான சூழலிலே அந்த காடுகளை தாண்டி அவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த வழியிலே பார்த்தால் ஒரு நான்கைந்து பெண்களும் குழந்தைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என் எங்கு சென்று வந்தார்கள் என்றால், அந்த அந்த பெண்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏழு பெண்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த புதுக்கோட்டை மன்னரிடம் அவர்கள் வந்து ஹதியா என்று சொல்லுவோம் அல்லவா நாம், அதுபோல அவர்கள் அரிசியும் பொற்காசுகளையும் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து இங்கே வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி வரும் வழியிலே அடர்ந்த ஒரு காடு. அந்த அடர்ந்த காட்டுக்குள் வந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு கள்வர்கள் அந்த வழியாக வந்திருக்கிறார்கள். வழிப்ப வழிப்பறி கொள்ளையர்கள் என்று நாம் இப்போதெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்ற வழிப்பறி கொள்ளையர்கள் பலர் அந்த பக்கம் வந்திருக்கிறார்கள். ஒரு பதினான்கு பேர். அந்த பதினான்கு பேர் இந்த பெண்களை வழிமறிக்கிறார்கள். அப்போதுதான் அந்த வழியாக நம்முடைய வலியுல்லா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காட்டுபாவா அவர்கள் வரும்போது அவர்களின் துணையோடு அந்த பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் வயலூருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். வயலூருக்கு செல்ல வழி தெரியாமல் அவர்கள் அந்த திக்கு தெரியாத காட்டிலே அலைமோதி கொண்டிருக்கும் போது இவர் அவருக்கு அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்து கொண்டிருக்கிறார். நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடம் இது என்னவென்றால், அவர்கள் ஏழு பேருமே இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள். அந்த ஏழு பேருமே ஹிந்து சமுதாயத்தை சார்ந்த சகோதரிகள். அந்த சகோதரிகளுக்காக அவர் வயலூர் வரை புறப்பட்டு வருகிறார். வரும் வழியிலே இந்த பதினான்கு கள்வர்கள் இடைமறிக்கிறார்கள். இடைமறித்து அவர்களிடம் உள்ள அந்த செல்வத்தை எல்லாம் கொள்ளையிட முயற்சிக்கிறார்கள். அப்போது